ஏற்கனவே போன ரைடு என்ன ஏதாவது சொல்லுங்க. ஏற்கனவே போன ரைடு என்னாச்சு சொல்லுங்க. டாஸ்மார்க்குக்காக வந்த ரைடு, இடி ரைடு எங்கெங்க பிஜேபி போட்டிருக்கோ அங்கங்க பணம் வாங்கியிருக்கா இல்லையா? ஆதாரம் உங்களுக்கு அனுப்பிட்டா இல்ல? அனுப்பிட்டா? எங்கெங்கெல்லாம் நாடெங்கிலும், தமிழ்நாடு மட்டும் இல்ல தம்பி, எங்கெங்க இடி ரைடு போயிருக்கோ அங்கெல்லாம் காசு வாங்கியிருக்கு. புரியுதா? அது ஒரு இன்கம் டாக்ஸ்னா அது அவ்வளவு சரியா வசூல் வரல. அதனால அமலாக்கத்துறைன்னு ஒண்ணு கொண்டு வந்து, புரியுதா? அது நான் என்ன சார், அமலாக்கத்துறை இடி ரைடு தான் சிறப்பா இருக்கும்னா இன்கம் டாக்ஸ் ரைடை கலைச்சி விட்டுறலாம்ல, அந்த அதை எடுத்துடலாம்ல. என்னையே தான் நல்லா விசாரிக்கணும், சிபிஐ எடுத்துடலாம்ல. எதுக்கு ரெண்டு தண்ட சம்பளம்? என்ன தம்பி, இவர் சுமாரா விளையாடுவார், அவர் தான் நல்லா விளையாடுவார்னா அவரே விளையாட்டுக்கு வச்சுட்டு இவர் எடுத்துடலாம்ல, எதுக்கு ரெண்டு பேருக்கு சம்பளம்? கேட்கறதுக்கு எல்லா தீர்ப்பையும் உச்ச நீதிமன்றம் தான் சிறப்பா சொல்லும்னா தம்பி, நாடங்களும் அதுக்கு கிளையை திறந்து விட்டு கீழமை உயர்நீதி, ஏ இங்க வாயா இங்க வாயா, எல்லாத்தையும் கலைச்சி விடியா, உச்ச நீதிமன்ற கிளையை எல்லாத்துக்கும் திறந்து விடியா, அவ்வளவுதானே. உயர் நீதிமன்ற கிளை மதுரையில் இருக்க மாதிரி தம்பி, உச்ச நீதிமன்றத்தின் கிளையை நாடங்களும் திறந்து விட்டுரு. என்ன தம்பி சிரிப்பா இருக்கு, சிரிப்பா இருக்குல்ல? இந்த ரைடெல்லாம் சும்மா அப்படி ஒரு ஒரு டைவர்ஷன், டேக் டைவர்ஷன். ரோட்ல போனீங்கன்னா, சாலையில போனீங்கன்னா டேக் டைவர்ஷன் அப்படின்னு எழுதிருக்கும் பதிலா அந்த டைவர்ஷன் தான் அது. வேற ஏதாவது கேள்வி இருக்கா?